கிழக்கு நாகாலாந்தில் இருக்கக்கூடிய ஆறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நான்கு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் இந்த முறை தேர்தலில் வாக்களிக்காமல் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தினுடைய தகவலின்படி இந்த மாவட்டங்களில் ஜீரோ பர்சன்டேஜ் வாக்குகள் பதிவாகி இருப்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். என்ன காரணம்? அதாவது கடந்த தேர்தலின் போது கூட இதே மாதிரியான சம்பவம் நடக்க வேண்டியது. என்ன அப்படின்னா, நாகாலாந்தை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்த மக்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய இரண்டு தகவல்கள், அதில் மிக முக்கியமான ஒன்று, ஒரு இந்திய மாநிலத்தில் இருக்கக்கூடிய நான்கு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் இந்த தேர்தலை முற்றிலுமாக புறக்கணித்திருக்கிறார்கள். கிழக்கு நாகாலாந்தில் இருக்கக்கூடிய ஆறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நான்கு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் இந்த முறை தேர்தலில் வாக்களிக்காமல் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தினுடைய தகவலின்படி இந்த மாவட்டங்களில் ஜீரோ பர்சன்டேஜ் வாக்குகள் பதிவாகி இருப்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். என்ன காரணம்? அதாவது கடந்த தேர்தலின் போது கூட இதே மாதிரியான சம்பவம் நடக்க வேண்டியது. என்ன அப்படின்னா, நாகாலாந்தை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்த மக்கள் தங்களுக்கு தனி மாநிலம் வேண்டும் என்கிற கோரிக்கையை பல காலமாக அவர்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன்பு amithsha சென்று இந்த மக்களிடம் ஒரு வடையை சுட்டார். என்ன வடை? அதாவது, நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் உங்களுக்கு தனி மாநிலம் என்கிற அந்த உரிமையை அல்லது நீங்கள் கேட்கக்கூடிய உங்களுடைய போராட்டத்திற்கான விஷயத்தை நாங்கள் செயல்படுத்தி தருவோம், தனி மாநில அந்தஸ்து உங்களுக்கு அளிப்போம் என்று வடை சுட்டார். வடை சுட்டு விட்டு வந்தவர் தான். அதன் பிறகு அந்த பக்கம் திரும்பியே போகல. நீங்க இந்த நாகாலாந்துல இந்த முதல் கட்ட வாக்குப்பதிவு நடப்பதற்கு ஒரு தினத்திற்கு முன்னாடி வரையிலும் யாருக்குமே இது தெரியாது, இப்படிப்பட்ட ஒரு ஒரு முடிவு வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் எடுக்க போறாங்க அப்படின்னு. ஆனால் இவங்கெல்லாம் ரகசியமா சந்திச்சு அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதுவும் ஒன்று ரெண்டு பேர்ல ஏறத்தாழ நான்கு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் ஒன்றிணைந்து இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பது என்பது இந்திய தேர்தல் வரலாற்றில் இதுவரையிலும் நிகழாத ஒரு விஷயம். இது ஒண்ணு. அப்ப இதுக்கு காரணம் என்கிறது யாரு? amithsha போய் வடை சுட்டது அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்ததாக அடுத்த தகவல், அது இன்னும் அதிர்ச்சிகரமான தகவல். தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின்படி மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து, அதாவது தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த நாளிலிருந்து இன்று வரையிலும் இந்தியா முழுவதும் போதைப் பொருட்கள், தங்கம், பணம் இப்படி எவ்வளவு கைப்பற்றப்பட்டிருக்கிறது, எவ்வளவு மதிப்பிலான விஷயங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்கிற தகவலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. அதன்படி நான்காயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தேர்தல் ஆணையத்தால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்பதுதான் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய தகவல். சரி, இது வழக்கமா நடக்கிறதானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இங்கதான் இன்னும் அதிர்ச்சிகரமான சில தகவல்கள் வந்து தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தங்கமாக எவ்வளவு பிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் இந்தியா முழுவதும் இந்நாள் வரையிலும் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா பணம் அதிகமாக பிடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பணம் வந்து பிடிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்களானால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள், இது ரொம்ப முக்கியமானது. தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் எவ்வளவு பிடிக்கப்பட்டிருக்கிறது என்றால் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் அளவிலான போதைப் பொருட்கள் இந்தியா முழுவதும் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மொத்தமாக பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களுடைய மதிப்புப்படி நான்காயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு கோடி. அதுல தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களுடைய மதிப்பு மட்டுமே நீங்க ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கோடி. சரி, இனிதான் நான் சொல்ல போற மிக முக்கியமான விஷயம். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இந்த பொருட்கள், இப்ப தங்கம், வெள்ளி இந்த மாதிரியான பொருட்கள் வந்து அதிகமாக எங்கு பிடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில். பணம் அதிகமாக எங்கு பிடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானாவில். சரி, தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள், அதாவது ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பிலான தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் அதிகமாக எங்கே பிடிக்கப்பட்டிருக்கிறது என்றால் modi யினுடைய குஜராத்தில். இருபது வருடமாக modi ஆட்சி நடைபெற்று வரக்கூடிய குஜராத்தில் தான் ஆயிரத்திற்கும் அதிகமான கோடி ரூபாய் மதிப்பிலான தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் அங்கே பிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள், அங்கிருக்கக்கூடிய பிள்ளைகளின் மத்தியில் போதைப் பொருட்களை கொடுத்து தான் மீண்டும் மீண்டும் இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறார்களா என்கிற சந்தேகம் நமக்கு வலுவாக எழுகிறதா இல்லையா? ஆனா என்ன சொல்றாங்க தமிழ்நாட்டுல வந்து, இங்க தமிழ்நாட்டு நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுல வந்து சொல்றாங்க, இது வந்து போதைப் பொருட்கள் அதிகமா நடமாடுது அப்படின்னு நிர்மலா சீதாராமன் இங்க வந்து வடை சுட்டுட்டு போறாங்க. இன்றைக்கு இந்தியாவின் போதைப் பொருள் நடைமாட்டத்தினுடைய தலைநகரமாக குஜராத் மாறி இருக்கிறது என்பதற்கு இதைவிட மிகப்பெரிய ஆதாரம் இனி ஏதாவது தேவை இருக்கா?
கிடையாது. நமக்கு தெரியும், குஜராத்தில் முந்த்ரா துறைமுகம் இல்லையா, modi யினுடைய நண்பர் அதானியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய முந்த்ரா துறைமுகத்தில் எவ்வளவு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் தானே. தமிழ்நாட்டில் கூட போதைப் பொருள் சார்ந்த செய்திகள் அடிபட்ட போது அண்ணாமலை வாய் தவறி பேசின ஒரு விஷயம் இருக்கு. குஜராத்திலிருந்து வந்த ஒரு வண்டி, குஜராத்திலிருந்து வந்த ஒரு படகு அப்படின்னு அவர் பேசினதெல்லாம் நமக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கிறது இல்லையா? இப்போ ஒட்டுமொத்தமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் குஜராத் என்று சொல்லக்கூடிய, அதாவது குஜராத் மாடல் இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அதனுடைய ஒரு பகுதி தான் இது. குஜராத் மாடல் என்று சொல்வது இன்றைக்கு அதிகமாக இந்திய மாநிலங்களிலேயே போதைப்பொருள் நடமாட்டம் கூடுதலாக இருக்கக்கூடிய இடமாக குஜராத் இடம் பிடித்திருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. அப்ப பாருங்களேன், இதை பற்றியெல்லாம் இவர்கள் பேச மாட்டார்கள். ஆனா இங்க வந்துன்னு எதை பேசுறது. தமிழ்நாட்டுல வந்துட்டு இப்போ உங்களுக்கு தமிழ்நாடு எப்படி மாத்தி வச்சிருக்காங்க, எப்படி மாறி இருக்கு, இங்க எந்த அளவிற்கு போதைப் பொருள் புழங்கி கொண்டிருக்கிறது, நீங்க இந்த மாதிரி ஆட்சியா நீங்க அவர்களுக்கா நீங்கள் இது பண்ண போறீங்க அப்படின்லாம் பேசுறது, இதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வருது. நம்ம ஏற்கனவே பல பதிவுகள்ல சொல்லியிருக்கோம், விமான நிலையம் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, துறைமுகம் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, எல்லா விதமா இப்போ இந்தியாவிற்கு உள்ளேயும் உள்ள இருந்து வெளியேயும் ஒரு போதைப் பொருட்கள் போகவோ வரவோ செய்யணும்னா அது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? modi யினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அல்ல என்றால் modi யினுடைய modi தாரை வார்த்த பொது நிறுவனங்கள் யாருக்கிட்ட இருக்கு? அதானி அம்பானி கிட்ட இருக்கு. அவங்க கையில தானே இருக்கு. அவர்கள் தானே இதற்கு பின்னால் இருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றி இங்கே மூச்சு விடுவதற்கு கூட ஊடகங்கள் தயாராக இல்லை. அவர்கள் தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியின்படி பார்த்தால் இப்ப முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கே இவ்வளவு அப்படின்னா ஏழு கட்டமா வாக்குப்பதிவு நடக்கும் போது குஜராத்தினுடைய நிலைமையெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒண்ணுமே சொல்ல தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.